எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதிகாலையில் எழுகிறவர்கள் பெரும்பாலும் ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஆரோக்கியமாக இருப்பவர்கள் பெரும்பாலும் அதிகாலையில் எழுகிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா சரியாதான் தோணும். உடல்நிலை சரியில்லாத நாட்களில் சீக்கிரமே எழுவது நமக்கே முடியாத காரியமாக தான் ஆகிடும். அதிகாலைக்கும் ஆரோக்கியத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்குறீங்களா? பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணிக்குள் தூக்கத்திலிருந்து எழுவதால உடலில் உள்ள வாதம் சீர்கெடாது. அதிகாலையில் புத்தம் புதிய காற்று வளிமண்டலத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். சுத்தமான காற்றை சுவாசிக்கும் போது இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். இரத்த ஓட்டம் சீராக இருக்கும்போது நோய்கள் தாக்கும் அபாயம் குறையும். அதிகாலையில் எழுகிறவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பதன் பின்னால் இருக்கும் ரகசியம் இதுதான். தாமதமாக எழுகிறவர்கள் மந்தத்தன்மையோடு இருப்பதன் காரணமும் இந்த புத்தம் புதிய காற்றை சுவாசிக்க முடியாமல் போவதுதான். அதிகாலையில் எழ வேண்டும் என்பதற்கு இன்னொரு முக்கிய காரணம், அப்போதுதான் நம் உடல் ஓய்வில் இருக்கும். அந்த நேரத்துல உடலுக்கு ஒரு இயக்கம் தேவை இருக்கும். ஏதாவது செய்ய வேண்டும் என்று துருதுருப்பான உணர்வு தோன்றும். அதனால காலை கடனை கழித்த பிறகு யோகாசனங்கள், தியானம், உடற்பயிற்சி போன்றவற்றை அந்த நேரங்களில் செய்வது கூடுதல் பலனை தரும். இதில் இன்னொரு முக்கிய விஷயத்தையும் சொல்லணும். அதிகாலையில தூங்கி எழுவதால மன அழுத்தத்தை உருவாக்கும் கார்டிசோல் என்ற ஹார்மோன் சுரப்பு கட்டுப்படுத்தப்படும். இதனால மனதுக்கு புத்துணர்வு கிடைப்பதை அனுபவத்திலேயே உணர முடியும். தூக்கம் வரவில்லை என புலம்புபவர்கள் அதிகாலையிலேயே எழும் பழக்கத்தை கடைபிடிச்சிங்கனாக்கா தூக்க பிரச்சனை தீரும். இரவில் தாமதமாக தூங்கும் பழக்கமும் அதிகாலையில் எழ பெரிய தடையாக இருக்குது. மன அழுத்தம் கொண்டவர்கள், இரவில் தாமதமாக சாப்பிடுகிறவர்கள், இரத்த அழுத்தம் கொண்டவர்கள், உடல் வலி உள்ளவர்கள் அதிகாலையில் எழ முடியாது. இதை ஒரு அலாரமாக உணர்ந்து தக்க மருத்துவத்தை மேற்கொள்வது நல்லது. ஓகேவா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியலனாலும் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளேயாவது எந்திரிக்கிறது மிகவும் அவசியம். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.